சிஎஸ்கே எதிரான தோல்விக்கு பின்னர் ஓய்வை உறுதி செய்த RCB வீரர், ரசிகர்கள் கவலை. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
IPL தொடரின் 17வது சீசன் நேற்று முதல் தொடங்கியது. இந்த சீசனின் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் CSK அணி RCB அணியுடன் மோதியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் CSK 6 விக்கெட்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்று தனது கணக்கை தொடங்கியது. முன்னதாக இந்த போட்டியில் டாஸ் வென்ற RCB அணி முதலில் பேட்டிங் தேர்வு செய்து விளையாடியது. துவக்கம் சிறப்பாக அமைந்தாலும் RCB அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது. ஒரு கட்டத்தில் 78 ரன்களுக்கு 5 விக்கெட் இழந்து திணறியது RCB. அப்போது RCB அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் dinesh Karthik மற்றும் இளம் விக்கெட் கீப்பர் அனுஜ் ராவத் இருவரும் இணைந்து மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அதிரடியாக விளையாடிய இந்த ஜோடி ஆறாவது விக்கெட்டுக்கு 50 பந்துகளில் 95 ரன்கள் சேர்த்தது. இவர்களது சிறப்பான ஆட்டத்தால் RCB அணி 173 ரன்களை எட்டியது. அதிரடியாக விளையாடிய அனுஜ் ராவத் 25 பந்துகளில் 3 சிக்சர்கள் மற்றும் 4 பவுண்டரிகளுடன் 48 ரன்கள் எடுத்து அவுட்டானார். கடந்த சீசனில் சுமாராக விளையாடிய dinesh Karthik இந்த சீசனின் துவக்க போட்டியிலேயே RCB அணிக்கு மிகச் சிறப்பான பினிஷிங்கை கொடுத்தார். கவுண்டர் அட்டாக் செய்து விளையாடிய அவர் 26 பந்துகளில் 3 பவுண்டரிகள் மற்றும் 2 சிக்சருடன் 38 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். இவர்கள் இருவரும் RCB அணியை ஆரம்பகட்ட சரிவிலிருந்து மீட்டனர். எனினும் இந்த இலக்கு RCB அணியின் வெற்றிக்கு போதுமானதாக இல்லை. இரண்டாவது பேட்டிங்கில் சிறப்பாக விளையாடிய CSK அணி 4 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி பெற்றது. CSK அணியின் அறிமுக வீரர் ரச்சின் ரவீந்திரா அந்த அணிக்கு சிறப்பான துவக்கத்தை அமைத்துக் கொடுத்தார். 15 பந்துகளில் 3 சிக்சர்கள் மற்றும் 3 பவுண்டரிகளுடன் 37 ரன்கள் எடுத்த அவர் ஆட்டம் இழந்தார். இவரைத் தொடர்ந்து ரஹானே மற்றும் டேரில் மிச்சல் ஆகியோர் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாலும் சிவம் தூபே மற்றும் ரவீந்திர ஜடேஜா இறுதியில் சிறப்பாக விளையாடி CSK அணி வெற்றி பெற உதவினர். இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாடிய தினேஷ் கார்த்திக்கிடம் இன்னிங்ஸ் பிரேக்கின் போது நேர்காணல் எடுக்கப்பட்டது. அப்போது பேசிய அவர் இந்த வருட IPL தொடர் தனக்கு கடைசி தொடராக இருக்கும் என தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தொகுப்பாளரின் கேள்விக்கு பதில் அளித்த dinesh Karthik இந்த வருட IPL தனக்கு கடைசி தொடராக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த வருட IPL தொடருடன் நான் ஓய்வு பெறுவேன் என தெரிவித்து இருக்கிறார். மேலும் உங்களது ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கம் மைதானத்தில் இதுதான் உங்களுக்கு கடைசி போட்டியா என்ற கேள்விக்கு பதில் அளித்த அவர் சேப்பாக்கம் மைதானம் பிளே ஆப் சுற்று போட்டிகளையும் நடத்தும். எனவே நாங்கள் IPL தொடரின் பல போட்டிகளிலும் வெற்றி பெற்று பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெற்று மீண்டும் சேப்பாக்கத்தில் விளையாட விரும்புகிறேன். ஒருவேளை எங்கள் அணி பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெறவில்லை என்றால் இன்று நடைபெற்ற போட்டிதான் சேப்பாக்கத்தில் தனது கடைசி IPL போட்டியாக இருக்கும் என dinesh Karthik தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் dinesh Karthik இந்த வருட IPL தொடரோடு ஓய்வு பெற இருப்பது உறுதியாக இருக்கிறது.